2005ஆம் ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்துல இருக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு மிகப்பெரிய மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உலகின் வெவ்வேறு நாடுகள்ல வாழும் பூர்வ குடியின பெண்களின் மேம்பாட்டை பற்றிய மாநாடு அது. பல முக்கிய உலக நாட்டு தலைவர்களும் பல்வேறு நாடுகளை சேர்ந்த பூர்வ குடியின மக்களின் பிரதிநிதிகளும் குறிப்பா பெண் பிரதிநிதிகள் இதுல கலந்துகிட்டாங்க. தங்கள் இன பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகள் பற்றியும் குற்றங்கள் பற்றியும் பேசினாங்க. பெண்களுக்கு நடக்கும் கொடுமைகளுக்கு எதிராக போராடும் பலர் அந்த மாநாட்டுல கௌரவிக்கப்பட்டாங்க. அதுல ஆப்பிரிக்க நாடான கென்யாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த ரெபேக்கா லோலோசோலி என்ற பெண் பேசிய பேச்சு எல்லோரையும் கவருது, அனைவராலும் பாராட்டப்படுது. தனி ஒரு பெண்ணா அவர் செஞ்ச சாதனை அனைவராலும் போற்றப்படுது. அந்த பெண் ஐநா சபை நடத்திய அந்த மாநாட்டுல கௌரவிக்கப்பட்டாங்க. சரி, யார் இந்த பெண்? ஐநா சபையே அந்த பெண்ணை கௌரவப்படுத்தும் அளவுக்கு அவர் செஞ்ச சாதனை தான் என்ன? இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். நம்முடைய சேனல்ல வீடியோ பார்க்குற பலர் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. வீடியோ பார்க்குற நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுனா இது போல நிறைய வீடியோக்கள் போட அது எங்களை நிறைய ஊக்கப்படுத்தும். மேலும் இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுனா இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ ரீச் ஆகும். அதனால நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. ஆப்பிரிக்க நாடான கென்யாவுடைய தலைநகரம் நைரோபி. இந்த நைரோபிக்கு வடக்குல 380 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற ஒரு சிறிய கிராமம் தான் உமோஜா. மற்ற ஆப்பிரிக்க பழங்குடியின கிராமங்களை போல பார்க்கறதுக்கு சாதாரண ஆப்பிரிக்க கிராமம் மாதிரி இருக்கிற இந்த கிராமத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கு. 1990ஆம் ஆண்டு உருவான இந்த கிராமம் முழுக்க முழுக்க பெண்களால பெண்களுக்காக உருவாக்கப்பட்டு பெண்கள் மட்டுமே வாழும் கிராமம். இந்த கிராமத்துல ஆண்களுக்கு வாழ அனுமதி இல்லை. அப்படியே இந்த கிராமத்துல ஆண்கள் வாழணும்னா அந்த ஆண்கள் 18 வயதுக்கு குறைவானவர்களா இருக்கணும். ஒருவேளை அந்த ஆண்கள் 18 வயதை கடந்தவங்களா இருந்தா அவங்க அந்த கிராமத்தை விட்டு வெளியேறிடணும். உமோஜா கிராமத்தை விட்டு வெளியேறி வேற கிராமங்கள்லயோ அல்லது நகரங்கள்லயோ தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்திக்கணும். சரி, இந்த கிராமம் எதுக்காக உருவாக்கப்பட்டது? ஏன் இதுல பெண்கள் மட்டும்தான் வாழ்றதுக்கு அனுமதிக்கப்படுறாங்க? இந்த காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு முதல்ல கென்யாவில் வாழும் சம்பூரு பழங்குடியின மக்களை பத்தியும், கென்யாவில் முகாமிட்டிருக்கும் பிரிட்டிஷ் ராணுவ வீரர்கள் அந்த மக்களுக்கு செய்த கொடுமைகளை பத்தியும், இந்த கிராமத்தை உருவாக்கிய ரெபேக்கா லோலோசோலியை பத்தியும் நாம தெரிஞ்சுக்கணும். ஆப்பிரிக்க கண்டத்துல இருக்கிற பெரும்பான்மையான நாடுகளை போல கென்யாவிலையும் பல்வேறு பழங்குடியின மக்கள் வாழ்ந்துட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட 70 பழங்குடியின குழுக்கள் கென்யாவில மட்டுமே வாழ்ந்துட்டு வர்றாங்க. அதுல ஒண்ணுதான் சம்பூரு பழங்குடியின குழு. கென்யாவின் பூர்வக்குடி மக்களான இந்த மக்கள் கென்யாவின் மத்திய வடக்கு பகுதியில அதிக அளவுல வாழ்ந்துட்டு வர்றாங்க. இதனால இவங்க வாழும் பகுதி சம்பூரு மாகாணம்னே அழைக்கப்படுது. இந்த சம்பூரு பழங்குடியின மக்களுடைய கலாச்சாரம் பழமைவாதத்தையும் பிற்போக்குத்தனத்தையும் அடிப்படையாக கொண்டது. கென்யா ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்துல இருந்த காலத்துல இந்த சம்பூரு மற்றும் மேலும் பல பழங்குடியின மக்கள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாற்றப்பட்டிருந்தாலும் கூட இந்த பழங்குடியின மக்கள் தங்களுடைய பழமைவாத சம்பிரதாயங்களையும் சடங்குகளையும் மூடநம்பிக்கைகளையும் இன்றளவுக்கும் கடைபிடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
அதுலயும் குறிப்பா இந்த சம்பூரு பழங்குடியின மக்களுடைய கலாச்சாரம் அந்த இனத்தின் ஆண்களை முன்னிலைப்படுத்தி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. எல்லா விஷயங்கள்லையுமே ஆண்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை தரப்படுது. சமூகம் மற்றும் குடும்பத்தை தலைமை தாங்குவது, சொத்துக்களை நிர்வகிப்பது மற்றும் உரிமை கொண்டாடுவது, முக்கிய முடிவுகளை எடுப்பது மற்றும் திருமணம் போன்ற எல்லா விஷயங்கள்லையுமே ஆண்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை தரப்படுது. ஆனா அதே நேரத்துல இந்த பழங்குடியின சமுதாயத்தின் பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே முன்னுரிமை தரப்படுவதில்லை. எந்த விதமான முக்கியத்துவமும் தரப்படாம எல்லா விஷயங்கள்லையுமே ஒடுக்கப்பட்டவங்களாகவே இருக்காங்க இந்த சம்பூரு பெண்கள். வீட்டு வேலை செய்வது, ஆடு மாடுகளை மேய்க்கிறது, குழந்தைகளை பெத்து வளர்க்கறது மட்டும்தான் அவங்களுடைய கடமைன்னு சொல்லி இந்த பெண்கள் ஆக்கப்பூர்வமான செயல்கள் எதுலையுமே ஈடுபடுத்தப்படாம தடுக்கப்பட்டு அவங்களுடைய முன்னேற்றம் முடக்கி வைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா தங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற விஷயத்துல பெண்களுடைய கருத்தோ விருப்பமோ கேட்கப்படுறதில்ல. சம்பூரு பழங்குடியின சிறுமிகள் அதிக வயதுடைய ஆண்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கப்படுறாங்க. இந்த பழங்குடியின மக்கள் கிட்ட பலதார முறை பின்பற்றப்படுவதால இந்த சிறுமிகள் ஏற்கனவே திருமணமான வயதான ஆண்களுக்கு இரண்டாவது, மூன்றாவது அல்லது நான்காவது மனைவிகளா திருமணம் செஞ்சு வைக்கப்படுறாங்க. இதனால இந்த மக்களுடைய கலாச்சாரத்துல குழந்தை திருமணம் என்பது ஒரு சகஜமான விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம கலாச்சாரம் மற்றும் சம்பிரதாயம் என்ற பெயர்ல மூடநம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட பல வகையான சடங்குகளுக்கு இந்த சம்பூரு பழங்குடியின பெண்கள் உட்படுத்தப்படுறாங்க. அதுல முக்கியமான ஒரு சடங்கு தான் பெண்ணுறுப்பு சிதைப்பு. உலகத்துல உள்ள பல்வேறு நாடுகள்ல இருக்கும் பல பழங்குடியினர்களால இந்த சடங்கு பின்பற்றப்படுது. முக்கியமா ஆப்பிரிக்காவுல கென்யா, உகாண்டா, சோமாலியா உட்பட 28க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இந்த சடங்கு பின்பற்றப்படுது. ஒரு பெண் குழந்தை குறிப்பிட்ட வயது அடைஞ்ச உடனேயே இந்த சடங்கு நடத்தப்படுது. அந்த சடங்கின் போது ஒரு கூர்மையான கத்தியை வச்சு அந்த சிறுமியின் பெண்ணுறுப்பில் உள்ள சில பாகங்களை வெட்டி எடுக்கிறாங்க. இந்த பெண்ணுறுப்பு சிதைப்பு சடங்கு 4 விதமா செய்யப்படுது. ஒவ்வொரு வகையை பொறுத்து குறிப்பிட்ட பாகங்கள் தொடங்கி பெரும்பான்மையான பாகங்கள் வரைக்கும் வெட்டி எடுக்கப்படுது. இதை பத்தி நாம விரிவா இந்த வீடியோவில் பார்க்க போறதில்ல. இதை பத்தி முழுமையான விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சா கூகுள்ல ஃபீமேல் ஜெனிட்டல் மியூட்டிலேஷன் தேடி பாருங்க. இப்படிப்பட்ட சடங்கு செய்யறதால இந்த பெண்களுக்கு பல வகையான பாதிப்புகள் ஏற்படுது. இப்படி பெண்ணுறுப்பின் முக்கியமான பாகங்களை வெட்டி எடுக்கிறதால அந்த பெண்களால வாழ்நாள் முழுவதும் உடல் உறவுல பரவச நிலை அடையவே முடியாது. இதனால இந்த சடங்குக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உளவியல் பாதிப்பு ஏற்படுது. அதே நேரத்துல உடல் ரீதியாகவும் இந்த பெண்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுது. இந்த சடங்கு நடத்தும் போது ஏற்படும் காயத்தால கிருமி தொற்று ஏற்படுது. ஒருவேளை அந்த காயங்கள் ஆறுனாலும் கூட அந்த பெண்களுக்கு சிறுநீர்ப்பை தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்குது. அதே போல குழந்தை பிறப்பின் போதும் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படுது. இதனால அந்த பெண்களின் உயிருக்கே கூட ஆபத்து ஏற்படுது. இது மாதிரியான காரணங்களால இந்த பெண்ணுறுப்பு சிதைப்பு சடங்கு பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் மனிதாபிமானம் இல்லாத செயல்னு அறிவிச்சிருக்கு ஐக்கிய நாடுகள் சபை. இந்த சடங்கை பின்பற்றக்கூடிய மக்கள் வாழும் நாடுகளின் அரசாங்கங்கள் இந்த சடங்கை நடத்த தடை செஞ்சிருக்கு. தடையை மீறி இந்த சடங்குகளை நடத்தினா கடுமையான தண்டனைகள் தரப்படும்னு அறிவிச்சிருக்கு. ஆனாலும் அரசாங்கத்தின் தடைகளை மீறி தொடர்ந்து இது மாதிரியான சடங்குகள் நடந்துகிட்டு தான் இருக்கு.
இந்த வருஷம் ஐக்கிய நாடுகள் சபையின் சிறுவர் நிதியம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில உலக அளவுல 23 கோடி பெண்கள் இந்த சடங்கால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிவிச்சிருக்கு. அதுலயும் குறிப்பா ஆப்பிரிக்காவுல மட்டுமே 14.4 கோடி பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தன்னுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கு. தினம் தினம் ஆயிரக்கணக்கான சிறுமிகள் இந்த சடங்குக்கு உட்படுத்தப்படுறாங்கன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. கென்யாவில் வாழும் சம்பூரு மற்றும் மாசாய் பழங்குடியின பெண்கள் பெருமளவுல இந்த சடங்குக்கு உள்ளாக்கப்பட்டு பாதிக்கப்படுறாங்கன்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது. இந்த கொடுமைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க அதே நேரத்துல இந்த பழங்குடியின பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமை குற்றங்களும் நடக்குது. அதுக்கு முக்கிய காரணமா இருப்பது இங்கிலாந்து ராணுவம். சரி, இங்கிலாந்து ராணுவம் எப்படி கென்யாவில் இருக்கும் பழங்குடியின பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ய முடியும்னு நீங்க கேட்கலாம். அதை தெரிஞ்சுக்கணும்னா இங்கிலாந்து ராணுவத்துக்கும் கென்யாவுக்கும் என்ன சம்பந்தம்னு முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். ஆங்கிலேய காலனியா இருந்த கென்யாவுக்கு 1963ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி சுதந்திரம் கிடைச்சது. அதுக்கப்புறம் கென்யாவுக்கும் இங்கிலாந்துக்கு இடையில போட்டுக்கொள்ளப்பட்ட உடன்படிக்கைப்படி கென்யாவில் நிரந்தர பயிற்சி முகாம்களை உருவாக்கி தன்னுடைய இராணுவத்துக்கு பயிற்சி தருது இங்கிலாந்து அரசு. இப்படி கென்யாவில் தங்கி பயிற்சியில ஈடுபடுற இங்கிலாந்து ராணுவ வீரர்கள் கென்யாவில் வாழ்ற பழங்குடியின மக்களுக்கு எதிராக பல குற்றச்செயல்களில் ஈடுபடுறாங்க. அதுலயும் குறிப்பா பல பழங்குடியின பெண்கள் இந்த ராணுவ வீரர்களால பாலியல் வன்கொடுமை செய்யப்படுறாங்க. 1960ஆம் ஆண்டுல இருந்தே இது போன்ற பாலியல் வன்கொடுமை குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் 2000வது ஆண்டுக்கு அப்புறம் தான் இது வெளி உலகத்துக்கே தெரிய வந்தது. சம்பூரு, மாசாய் மற்றும் இதர பழங்குடியினத்தை சேர்ந்த 650க்கும் மேற்பட்ட பெண்கள் இங்கிலாந்து ராணுவ வீரர்களால தாங்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதா புகார் தெரிவிச்சாங்க. அதை தொடர்ந்து 1400க்கும் மேற்பட்ட பெண்கள் புகார் தந்தாங்க. இது அந்த காலகட்டத்துல கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. ஆனாலும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு தகுந்த ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி இந்த குற்றச்சாட்டுகளை தொடக்கத்துல நிராகரிச்சது இங்கிலாந்து அரசு. ஆனா தொடர்ச்சியா நடத்தப்பட்ட விசாரணைகள்ல இந்த குற்றச்சாட்டுகள்ல உண்மை இருக்குங்கிற விஷயம் தெரிய வந்தது. ஆனாலும் இங்கிலாந்து வீரர்களை கென்ய நாட்டு சட்டத்தை வச்சு தண்டிக்கிறதுல இருந்த சட்ட சிக்கல்கள் காரணமா இந்த பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்ட இங்கிலாந்து ராணுவ வீரர்கள் தண்டனைகள்ல இருந்து தப்பிச்சாங்க. இதனால இன்றைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்காத நிலை தான் தொடருது. இது ஒரு பக்கம் இருக்க, இது போல பாலியல் வன்கொடுமைகளால பாதிக்கப்பட்ட பெண்களுடைய புனிதத்தன்மை கெட்டு போயிட்டதா சொல்லி அந்த பெண்கள் சார்ந்த பழங்குடியின சமூகத்தால இந்த பெண்கள் ஒதுக்கி வைக்கப்படுறாங்க. சில சமயங்கள்ல இந்த பெண்கள் மீதே குற்றம் சுமத்தப்படுது. இந்த பெண்கள் அவங்களுடைய பெற்றோர்களாலும் கணவர்களாலும் குடும்பத்தாலும் கைவிடப்படுறாங்க, தனிமைப்படுத்தப்படுறாங்க. அதே நேரத்துல இது போன்ற பாலியல் வன்கொடுமைகள் மூலமா பிறக்கிற குழந்தைகளும் கைவிடப்படுகின்றன. இதனால இந்த பாலியல் வன்கொடுமைகள் மூலமா பிறக்கும் குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பு இந்த பெண்களுடைய தலையில தான் விழுது. ஏதாவது வேலை செஞ்சு தங்களுடைய குழந்தைகளை வளர்க்கலாம்னு இந்த பெண்கள் முயற்சி செஞ்சாலும் கூட இந்த பெண்களுக்கு பெரும்பாலும் வேலை வாய்ப்பு மறுக்கப்படுது. எந்த விதமான சமூக ஆதரவும் பொருளாதார உதவியும் கிடைக்காம திண்டாடும் நிலைக்கு இந்த பெண்கள் தள்ளப்படுறாங்க. இதனால கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகும் இந்த பெண்களுக்கு PTSD போன்ற உளவியல் பாதிப்புகள் ஏற்படுது. அதே நேரத்துல அவங்களுடைய குழந்தைகளுக்கு முறையான பராமரிப்பும் கல்வியும் கிடைக்காத நிலையும் ஏற்படுது.
இது போல பழங்குடியின பெண்களுக்கு எதிராக நடத்தப்படும் கொடுமைகளுக்கு எதிராக பல தொண்டு அமைப்புகள் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கு. ஆனா அதே நேரத்துல இந்த பழங்குடியின சமுதாயத்துல உள்ள பெண்களும் தங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வரும் பட்சத்துல இந்த சமுதாயத்துல உள்ள ஆண்களால அந்த பெண்கள் தடுக்கப்படுறாங்க. அதையும் மீறி எந்த ஒரு பெண்ணாவது தங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வந்தா அந்த பெண் இந்த சம்பூரு பழங்குடியின ஆண்களால சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்படுறா. சில சமயங்கள்ல இந்த பெண்கள் கொலை செய்யப்படுறாங்க. ஆனா அதையும் மீறி ஒரு சில பெண்கள் தங்களுடைய உரிமைக்காக அனைத்து தடைகளையும் மீறி தொடர்ந்து போராடுறாங்க. இவங்களை போலவே பூர்வக்குடியின பெண்களின் உரிமைகளுக்காக போராடும் ஒரு பெண் தான் ரபேகா லோலோசோலி. 1962ஆம் ஆண்டு சம்பூரு மாகாணத்துல இருக்கிற வாம்பா என்ற கிராமத்துல பிறந்தாங்க ரபேகா. இவங்களோட சேர்த்து இவங்களுடைய பெற்றோருக்கு மொத்தம் 6 குழந்தைகள். பொருளாதாரத்துல பின்தங்கின குடும்பத்துல பிறந்த ரபேகா தன்னுடைய 9வது வயதுல அங்கிருந்த ஒரு தொடக்க பள்ளியில சேர்ந்தாங்க. இவங்களுடைய 15வது வயதுல இவங்களுக்கு பெண்ணுறுப்பு சிதைப்பு சடங்கு நடத்தப்படுது. ஆரம்ப கல்வியை முடிச்சதுக்கு அப்புறம் அங்கிருந்த ஒரு கத்தோலிக்க செவிலியர் பயிற்சி மையத்துல சேர்ந்தாங்க. ஆனா பொருளாதார பற்றாக்குறை காரணமா பயிற்சியை முடிக்கிறதுக்கு முன்னாடியே வெளியேற்றப்பட்டாங்க. தன்னுடைய 18வது வயதுல ஃபேபியானோ டேவிட் லோலோசோலி என்பவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டாங்க ரபேகா. சம்பூரு பழங்குடியின மக்களுடைய வழக்கப்படி ரபேகாவை கல்யாணம் செஞ்சுக்க வரதட்சணையா 17 பசுமாடுகளை ரபேகாவின் பெற்றோருக்கு தந்தாரு ஃபேபியானோ. உண்மையில சொல்லப்போனா 17 பசுமாடுகளுக்காக தங்களுடைய மகள் ரெபேக்காவை ஃபேபியானோ கிட்ட வித்தாங்க ரெபேக்காவின் பெற்றோர்கள். திருமணம் ஆனதுக்கு அப்புறம் மொத்தம் 2 குழந்தைகளுக்கு தாயானாங்க ரெபேக்கா. மற்ற சம்பூரு பழங்குடியின பெண்களை போல ரபேக்காவும் வீட்டுக்கு அடங்கின பெண்ணா இருக்கணும்னு எதிர்பார்த்தாரு ரபேக்காவின் கணவர் ஃபேபியானோ. இப்படி போயிட்டு இருந்த நேரத்துல ரபேக்காவுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு நாள் இங்கிலாந்து ராணுவ வீரர்கள் சிலர்கிட்ட சிக்கிக்கிட்ட ரபேக்கா அவங்களுடைய பாலியல் சீண்டல்ல இருந்து தப்பிச்சாங்க. இந்த சம்பவம் ரபேக்காவுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமையுது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சமூகத்துல ஒடுக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாகவும் இது போல பழங்குடியின பெண்களுக்கு நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுக்க தொடங்கினாங்க. மற்ற பழங்குடியின பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த தொடங்கினாங்க. தினம் தினம் பெண்கள் அனுபவிக்கும் கொடுமைகள் பற்றி அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டாங்க. அதே நேரத்துல தன்னை போன்ற பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் தேவைன்னு உணர்ந்த ரபேக்கா சொந்தமா சில பொருட்களை தயாரிச்சு விற்பனை செஞ்சு பணம் சம்பாதிக்க தொடங்கினாங்க. இது மாதிரியான செயல்பாடுகளால சம்பூரு பழங்குடியின ஆண்களின் எதிர்ப்புக்கு ஆளானாங்க ரபேக்கா. அந்த சூழ்நிலையில அவங்களுக்கு ஆதரவா இருக்க வேண்டிய ரபேக்காவுடைய கணவர் ஃபேபியானோ மற்ற ஆண்களோட சேர்ந்துக்கிட்டு ரபேக்காவை கண்டிச்சாரு. ஒரு தடவை சில ஆண்கள் ஒன்று சேர்ந்து ரபேக்காவை தாக்குனாங்க. அவங்க சம்பாரிச்சு வச்சிருந்த பணத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டாங்க. அப்போ ரபேக்காவுடைய கணவர் வேடிக்கை தான் பார்த்தாரே தவிர தன்னுடைய மனைவியை காப்பாற்றவோ அல்லது அவங்களுக்காக குரல் கொடுக்கவோ முன் வரல. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தன்னுடைய கணவன் ஃபேபியானோ கிட்ட இருந்து எந்த விதமான ஆதரவோ இல்ல அங்கீகாரமோ கிடைக்க போறதில்லைன்னு உணர்ந்த ரபேக்கா தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினாங்க. ஆனா அதுக்கு மதிப்பு தராத ஃபேபியானோ அவங்களுடைய குழந்தைகளை மட்டும் வச்சுக்கிட்டு ரபேக்காவை வீட்டை விட்டு வெளியேற்றினாரு. தன்னுடைய கணவனுடைய இந்த செயலால நிராதரவா விடப்பட்டாங்க ரபேக்கா. ஆனாலும் மனம் தளராத ரபேக்கா ஒரு வகையில இது தனக்கு கிடைச்ச சுதந்திரம்னு நினைச்சாங்க.
இனி எந்த ஒரு ஆணுடைய ஆதரவும் இல்லாம வாழணும்னு முடிவெடுத்தாங்க ரபேக்கா. தன்னை போலவே சமூகத்தால பாதிக்கப்பட்ட பெண்கள் சிலரை ஒருங்கிணைச்சாங்க. 1991ஆம் ஆண்டு சமூகத்தால கைவிடப்பட்ட 15 பழங்குடியின பெண்களோட சேர்ந்து சம்பூரு தேசிய உயிரியல் பூங்காவுக்கு பக்கத்துல ஒரு சிறிய கிராமத்தை உருவாக்குனாங்க ரபேக்கா. அவங்க உருவாக்குன கிராமத்துக்கு உமோஜான்னு பேர் வச்சாங்க. உமோஜானா சம்பூரு மொழியில ஒற்றுமைன்னு அர்த்தம். இந்த கிராமத்துல வாழ ஆண்களுக்கு அனுமதி இல்லைன்னு அறிவிச்சாங்க. பெண்கள் மட்டும்தான் இங்க வாழ அனுமதிக்கப்பட்டாங்க. தொடக்கத்துல காய்கறி வியாபாரம் செஞ்சாங்க இந்த பெண்கள். ஆனா இந்த பெண்களுக்கு விவசாயம் செய்ய தெரியாத காரணத்தால காய்கறிகளை வெளியில இருந்து வாங்கிட்டு வந்துதான் வியாபாரம் செஞ்சாங்க. அதே நேரத்துல இந்த பெண்களுடைய முயற்சியை தோற்கடிக்க நினைச்ச அவங்களுடைய முன்னாள் கணவர்கள் பலர் ஒன்னு சேர்ந்து அதே பகுதியில இவங்களை போலவே காய்கறி வியாபாரம் செஞ்சாங்க. குறைந்த விலையில காய்கறிகளை வித்தாங்க. இதனால இந்த கிராமத்துல வாழ்ந்த பெண்களுடைய காய்கறி வியாபாரத்துல நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இதனால இந்த தொழிலை கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டாங்க இந்த பெண்கள். ஆனாலும் மனம் தளராத இந்த பெண்கள் வேற ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்தாங்க. பழங்குடியின மக்களுடைய கைவினை மற்றும் கலைப்பொருட்களை தயாரிச்சு சம்பூரு தேசிய உயிரியல் பூங்காவுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் கிட்ட வித்தாங்க. அவங்களுடைய இந்த முயற்சியை பார்த்த கென்ய விலங்கு பாதுகாப்பு அமைப்பு அவங்களுடைய முயற்சியை ஊக்கப்படுத்தி ஆதரவு தந்துச்சு. அதுக்கடுத்து கென்யாவுடைய கலாச்சார மற்றும் சமூக அமைச்சகம் அவங்களுக்கு உதவி செய்ய முன் வந்துச்சு. இதனால இந்த பெண்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துச்சு. இந்த கிராமத்தை பத்தி வெளி உலகத்துக்கு தெரிய வந்துச்சு. பாதிக்கப்பட்ட பல பெண்கள் இந்த கிராமத்துக்கு ஆதரவு தேடி வந்து வாழத் தொடங்குனாங்க. அப்படி ஆதரவு தேடி வர்ற பெண்களையும் தன்னுடைய உமோஜா கிராமத்துல சேர்த்துக்கிட்டாங்க ரபேக்கா. ஆனா அதுக்கு சில விதிமுறைகளை கட்டாயமாக்குனாங்க. அது என்னன்னா, இந்த கிராமத்துல வாழ்ற ஒவ்வொரு பெண்ணும் பக்கத்துல உள்ள கிராமங்களுக்கு போய் அங்க வாழக்கூடிய பெண்களுக்கு கல்வி, ஆண் பெண் சமத்துவம், பெண்ணுரிமை மற்றும் முன்னேற்றம், பெண்கள் தற்காப்பு போன்ற விஷயங்களை சொல்லித்தரணும். பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்முறைகளுக்கும் குற்றங்களுக்கும் எதிராக விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யணும். அதே போல இங்க வாழ நினைக்கிற பெண்கள் பாரம்பரிய உடை மட்டும்தான் அணியணும். இந்த விதிமுறைகளை எல்லாம் ஏத்துக்கிட்டு பல பெண்கள் இந்த கிராமத்துல வாழ தொடங்குனாங்க. அதே போல பெற்றோர்களால கைவிடப்பட்ட குழந்தைகளையும் இந்த பெண்கள் தத்தெடுத்து வளர்த்து பராமரிக்கிறாங்க. இதுல HIV AIDS நோயால பாதிக்கப்பட்ட குழந்தைகளும் இருக்காங்க. குழந்தைகள்னு வரும்போது ஆண் குழந்தை பெண் குழந்தைன்னு எந்த விதமான பாகுபாடும் காட்டாம அனைத்து குழந்தைகளையும் வளர்க்கிறாங்க. ஆனா ஆண் குழந்தைகளா இருக்கிற பட்சத்துல அவங்க 18 வயது அடைஞ்ச உடனேயே அவங்களுக்கு இந்த கிராமத்துல தங்க அனுமதி தரப்படுவதில்லை. 18 வயதை கடந்த ஆண்கள் அந்த கிராமத்தை விட்டு வெளியேறி வேற ஊர்கள்ல தங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடிக்கிறாங்க. ஆனாலும் தங்களை வளர்த்த இந்த கிராம பெண்கள் மேல மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்காங்க. இந்த கிராமத்துக்கு தங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறாங்க. இன்னைக்கு இந்த கிராமம் ஒரு முன்னுதாரணமான கிராமமா இருக்கு. இங்க வாழும் பெண்கள் தங்களுடைய சொந்த உழைப்புல சம்பாதிச்சு தன்னிறைவோட வாழ்றாங்க. ஒவ்வொரு பெண்ணும் தான் சம்பாதிக்கும் பணத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவை இந்த கிராமத்தின் வளர்ச்சி நிதிக்கு தங்களுடைய பங்களிப்பா தர்றாங்க. அந்த நிதி பல்வேறு ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுது. குறிப்பா இந்த கிராமத்துல வாழ்ற குழந்தைகளுக்காக ஆரம்ப பள்ளியும் நர்சரி பள்ளியும் கட்டப்பட்டிருக்கு. அந்த பள்ளியில 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படிக்கிறாங்க. இந்த கிராமத்துல எடுக்கப்படும் முக்கிய முடிவுகள் அனைத்தையும் இந்த கிராமத்துல வாழ்ற பெண்கள் அனைவரும் ஒன்னா கூடி எடுக்கிறாங்க.
இந்த கிராமத்தை முதல் முதல்ல உருவாக்குன ரெபேக்கா லோலோசோலி இந்த கிராமத்தின் தலைவியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. கணவனால கைவிடப்பட்ட ரபேக்கா தன்னை போல பாதிக்கப்பட்ட பெண்களை ஒருங்கிணைச்சு தங்களுக்கான வாழ்விடத்தை உருவாக்குனது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட பெண்கள் சுயமரியாதையோட தங்களுடைய சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு அவங்கள மேம்படுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட பெண்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்கறாங்க ரெபேக்கா. இவங்களுடைய செயல்பாடுகள் உலக அளவுல பாராட்டப்பட்டிருக்கு. அதன் பயனா பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செஞ்சு பெண்கள் மேம்பாட்டுக்காக நடத்தப்படும் பல மாநாடுகள்ல பங்கெடுத்துக்கிட்டு பேசியிருக்காங்க ரெபேக்கா. 1995ஆம் ஆண்டுல இருந்து 2005ஆம் ஆண்டு வரைக்கும் கிராமப்புற பெண்களின் முன்னேற்றத்துக்காக செயல்படுற ஒரு கென்ய தொண்டு அமைப்பின் தலைவியா இருந்தாங்க ரெபேக்கா. அதுக்கப்புறம் 2010ஆம் ஆண்டு வைட்டல் வாய்சஸ் என்ற தொண்டு அமைப்பு இவங்களுடைய சேவையை பாராட்டி இவங்களுக்கு விருது தந்து கௌரவிச்சது. இந்த தொண்டு அமைப்பு 1999ஆம் ஆண்டு அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியா இருந்த பில் கிளின்டனுடைய மனைவி ஹிலாரி கிளின்டனால தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் 2011ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு போன ரபேக்கா ஹிலாரி கிளின்டனை சந்திச்சாங்க. இதுக்கப்புறம் 2012ஆம் ஆண்டு துபாயில நடந்த ஒரு மாநாட்டுல ஒரு தொண்டு அமைப்பு ரபேக்காவுக்கு விருது வழங்கி கௌரவிச்சு பாராட்டியது. இதோட மட்டும் நிக்காம தொடர்ந்து உலக அளவுல பல்வேறு அமைப்புகளால பெண்களின் முன்னேற்றத்துக்காக நடத்தப்படுற பல மாநாடுகள்ல பங்கெடுத்து பெண்களின் உரிமைக்காக குரல் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க ரபேக்கா. ஆனா என்னதான் உலக அளவுல இவங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சாலும் இவரை மாதிரியான பெண்கள் தொடர்ந்து பல சவால்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு உதாரணமா ரபேக்காவுடைய வாழ்க்கையில நடந்த இன்னொரு சம்பவத்தை சொல்லலாம். 2009ஆம் ஆண்டு ஒரு நாள் ரெபேக்காவின் முன்னாள் கணவர் ஃபேபியானோ ஒரு துப்பாக்கியை எடுத்துக்கிட்டு உமோஜா கிராமத்துக்கு வந்தாரு. ரெபேக்காவை கொலை செய்யறதுக்காக அந்த கிராமம் முழுவதும் தேடினாரு. அந்த கிராமத்துல இருந்த மற்ற பெண்களை எல்லாம் மிரட்டினாரு. ஆனா அந்த நேரத்துல ரெபேக்கா அந்த கிராமத்துல இல்லாத காரணத்தால அவங்க உயிர் தப்பிச்சாங்க. ஒருவேளை அங்க அவங்க இருந்திருந்தா அன்னைக்கு கொலை செய்யப்பட்டிருப்பாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தன்னுடைய முன்னாள் கணவர் மேல புகார் தந்தாங்க ரெபேக்கா. ரெபேக்காவின் முன்னாள் கணவர் உமோஜா கிராமத்துக்குள்ள நுழையிறதுக்கு தடை விதிச்சது நீதிமன்றம். ஆனா எந்த விதமான குற்ற நடவடிக்கையும் எடுக்கல. வெறும் தடையோட மட்டும் தப்பிச்சாரு ரெபேக்காவின் முன்னாள் கணவர் ஃபேபியானோ. அதுக்கப்புறம் 2010ஆம் ஆண்டு தன்னுடைய கணவர் ஃபேபியானோ கிட்ட இருந்து விவாகரத்து கோரும் உரிமையை பெற்றாங்க ரெபேக்கா. இவங்க மட்டும் இல்லாம இவங்க உருவாக்குன உமோஜா கிராமம் கூட பல சவால்களை சந்திச்சிருக்கு. இவங்களுடைய செயல்பாடுகளை கண்டு பொறுத்துக்க முடியாத சம்பூரு பழங்குடியின ஆண்கள் உமோஜா கிராமம் அமைந்திருக்கிற நிலம் தங்களுக்கு சொந்தம்னு சொல்லி அந்த கிராமத்துல இருந்த பெண்களையும் குழந்தைகளையும் விரட்டுறதுக்கு தொடர்ந்து முயற்சி செஞ்சாங்க. ஆனா பல தொண்டு அமைப்புகளுடைய உதவியோடு சட்ட போராட்டம் நடத்தி 2021ஆம் ஆண்டு உமோஜா கிராமம் அமைந்திருக்கும் நிலத்தை விலைக்கு வாங்கினாங்க ரெபேக்கா. இது அவங்க செஞ்சதிலேயே மிகப்பெரிய சாதனையா கருதப்படுது. ஏன்னா கென்யாவுல வாழும் பெண்கள்ல 2% குறைவான பெண்கள் மட்டும்தான் சொந்த நிலத்துக்கு உரிமையாளர்களா இருக்காங்க. அந்த வகையில பார்த்தா ரெபேக்காவின் இந்த சாதனை கென்யாவுல வாழும் பெண்களின் முன்னேற்றத்தை நோக்கிய ஒரு முக்கிய படிக்கட்டுன்னு சொல்லலாம்.
இன்னைக்கு இந்த உமோஜா கிராமம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கிராமமா இருக்கு. இந்த கிராமத்தை பத்தி கேள்விப்பட்டு இந்த கிராமத்தை பார்க்கறதுக்காகவும் ரெபேக்காவை சந்திக்கிறதுக்காகவும் பல தலைவர்களும் சமூக செயல்பாட்டாளர்களும் இந்த கிராமத்துக்கு வர்றாங்க. அது போக இந்த கிராமம் ஒரு முக்கிய சுற்றுலா தலமாகவும் இருக்கு. அப்படி சுற்றுலா வரும் பயணிகள் தங்குறதுக்காக தங்கும் விடுதிகளை இந்த கிராமத்துல உருவாக்கி இருக்காங்க இந்த கிராம பெண்கள். அதன் மூலம் நல்ல வருமானமும் கிடைக்குது. அந்த வருமானத்தை வச்சு சமூகத்தால கைவிடப்பட்ட பல பெண்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி இருக்காங்க இந்த பெண்கள். இந்த பெண்களுடைய முயற்சியையும் முன்னேற்றத்தையும் பார்த்த பல பெண்கள் தங்களுடைய உரிமையை பெறுவதற்காக குரல் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. 2012ஆம் ஆண்டு வெளியான ஒரு புத்தகத்துல ரெபேக்கா லோலோசொலியின் கதை வெளியானது. 2009ஆம் ஆண்டு இந்த உமோஜா கிராமத்தை பத்தி ஒரு ஆவணப்படம் தயாரிக்கப்பட்டது. உலக நாடுகள்ல நடத்தப்பட்ட பல திரைப்பட விழாக்கள்ல திரையிடப்பட்ட இந்த ஆவணப்படம் சில விருதுகளையும் வாங்கியிருக்கு. இது இந்த கிராமத்துக்கும் ரெபேக்காவுக்கும் உமோஜா கிராமத்துல வாழும் பெண்களுக்கும் உலக அளவுல ஒரு அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கு. ஆனா இன்னைக்கும் கூட பல நாடுகள்ல பெண்கள் தங்களுடைய அடிப்படை உரிமையை பெறுவதற்கு கூட போராடிக்கிட்டு இருக்காங்க. பல பெண்கள் இந்த சமூகத்தால கலாச்சாரம், சாஸ்திரம், சம்பிரதாயம் என்ற பெயர்ல ஒடுக்கப்படுறாங்க. பாலியல் வன்கொடுமை, வரதட்சணை கொடுமை, குடும்ப வன்முறை போன்ற பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அவங்களுடைய அடிப்படை கல்வி உரிமை, கருத்துரிமை கூட மறுக்கப்படுது. ஆனா இந்த தடைகளை எல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு ரபேகா லோலோசோலி போன்ற பெண்கள் சாதிச்சு தங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்யணும். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு ஆண்கள் துணையா இல்லைனாலும் பரவாயில்ல, அதற்கு ஆண்களாகிய நாம முட்டுக்கட்டையா இல்லாம இருந்தாலே போதும். எவ்வளவுதான் சமூகத்துல ஒடுக்கப்பட்டாலும் பெண்கள் தங்களுக்கான முன்னேற்றத்தை நிச்சயம் அடைஞ்சிடுவாங்க.